நவ கிரகங்களிலேயே ராஜ கிரகம் என்று பெயர் கொண்ட, அதே போல நவ கிரகங்களுடைய முதல்வன்னு பெயர் கொண்ட சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா எல்லா உறவுகளுமே நலமாக இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் தொடங்குறேன். அப்படி இது நாள் வரைக்கும் நல்லதுக்கும் நலத்துக்கும் வளத்திற்கும் குறைவு இருக்குன்னா கூட இனி வரக்கூடிய காலங்களையாவது தெய்வங்களுடைய அனுகிரகத்தினால உங்களுடைய வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் இருக்கட்டும்னு சொல்லி இந்த கடவுள்கிட்ட நான் மனசார பிரார்த்தனை வச்சுக்கிறேன். சிம்ம ராசியினுடைய சிரமங்கள் எல்லாமே விலகட்டும், உங்களுடைய வாழ்க்கை வளமா மாறட்டும்ங்க. சரி, இப்ப இந்த பதிவு எதுக்குங்க? தலைப்பை பார்த்திருப்பீங்க. சிம்ம ராசிக்கு தலைக்கு மேல சுத்தக்கூடிய கத்தி உண்டு. இது நாள் வரைக்கும் கோப தாபங்களை தூக்கி வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்கள்ல முன்கோபத்தை தவிர்த்தே ஆகணும். வாயை திறந்தாலே நீ பிரச்சனை தான் அப்படிங்கிற அளவுக்கு எல்லா விஷயத்திலையுமே கவனமா இருக்கணும். ஏமா இப்படி சொல்ற? ஆல்ரெடி அஷ்டம சனி எங்களை துரத்திக்கிட்டு இருக்கு. எப்பவுமே நாங்க நல்லாவே இருந்ததில்லை. ஒரு நாள் கூட நிம்மதியான தூக்கமோ வாய்க்கு ருசியான சாப்பாடோ இல்லை. ஒரு நல்லது கெட்டதை பார்த்து சந்தோஷப்பட்டதோ கிடையவே கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய நாட்கள்ல ஏதோ வாழ்க்கை உருண்டுட்டு இருந்துச்சு. இந்த அஷ்டம சனி என்னைக்கு ஸ்டார்ட் ஆச்சோ அதுக்கு மேல எங்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல நாங்க ஏதோ கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருப்போம் போல, ஏதோ அப்படி கொஞ்சம் அப்படி இப்படி தப்பிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் மேல யார்கிட்டையும் தலை வணங்காம போய்கிட்டே இருக்கோம். புரியுதுங்களா? தேவைக்காக யார்கிட்டையும் நிக்கல. இது ஒண்ணுதான் தெய்வம் எங்களை வச்சிருக்கக்கூடிய 100க்கு 10% சாதகமான விஷயமா இது மட்டும்தாங்க நீங்க சொல்ல முடியும் இல்லையா? இப்படி இருக்கக்கூடிய நிலையில நமக்கு நல்லதையும் கெட்டதையும் தீர்மானிக்க கூடியது யாருங்க? நவ கிரகங்கள்ல ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு கிரகங்கள் வந்துட்டு அதிபதியா வராங்க. இதுலயே வந்து அதிபதிகள் கூட ஒவ்வொரு உறவுகளை குறிக்கக்கூடியவங்க. சோ அந்த வகையில உடன்பிறப்புகளை குறிக்கக்கூடிய, அதாவது சகோதரத்துவத்தை குறிக்கக்கூடிய செவ்வாய் பகவான், பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய நீதியை நிலைநாட்டக்கூடிய செவ்வாய் பகவான் ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் அடுத்து 45 நாட்கள் பெயர்ச்சியாகி சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் என்ன, கவனமா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன விரிவா பார்க்கலாம். இதோட செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் ஜோதிட சாஸ்திரப்படி வலிமையான கிரகம். எல்லாரும் நினைக்கிறது என்னன்னாக்கா, நமக்கு ஒரு கெட்டது நடக்கிறதுனாவே நமக்கு வந்து சனி தசை தான் சரியில்லை, சனி பகவான் தான் நம்மளை வந்து இப்படி வாட்டி வதைக்கிறாருன்னு யோசிப்போம். ஆனா சனி பகவானுக்கு அடுத்தபடியா நம்ம ராகு கேதுவு கூட கை காட்டுறோம். இது மட்டும் இல்லைங்க, செவ்வாய் பகவான் நினைச்சார் அப்படின்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில சங்கடமான நிகழ்ச்சிகள் நடக்குது அப்படின்னா அதுக்கு இவரும் காரணகர்த்தாவா இருப்பார். இவர் நினைச்சா உங்களை முடிச்சு விட்டுடலாம். எதிரியுடைய தொல்லை, கொலை, கொள்ளை, வழக்கு, அதே போல மனிதர்களுடைய வாழ்க்கையில சிறைவாசம், ஜெயிலுக்கு போறது, வண்டி வாகனத்துல போறப்ப சண்டை சச்சரவு வர்றது, இல்ல ஆக்சிடென்ட் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கூட இவர் வந்துட்டு சரியில்லாம இருந்தா ஒரு ஜாதகத்துல இந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நல்லதையும் கொடுக்க தெரியும், கெட்டதையும் கொடுக்க தெரியும். அதாவது ஈஸ்வரன் மாதிரி, ஓகேங்களா? சோ இவரால கெடு பலன்கள் மட்டுமே நடக்கும்னு சொல்ல முடியாது, நல்ல பலன்களை மட்டுமே கொடுப்பார்னு சொல்ல முடியாது. சோ செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில நீச்ச ஸ்தானத்துல இருந்து வெளியே வந்து உங்களுடைய ராசிக்கு தான் வரார். அடுத்து 45 நாட்கள் இருந்துட்டு ஜூலை மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு Kanni ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்க போயிட்டு சனி பகவானுடைய நேர்பார்வைக்கு வரார். சோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில ராசிக்காரர்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இதுல சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் இருந்தே ஆகணுங்க. ஏன்னா எச்சரிக்கை வந்து ரொம்ப அவசியமா இருக்கு. அதனால எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றேன். உங்களை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்க ராசிக்குள்ள வரார். சோ பொதுவா சிம்ம ராசியை வந்து உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா இவர் வந்து 12க்கு உரியவர். இவர் ராசிக்குள்ள வரப்போ பதட்டம், முன்கோபத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருப்பார். ஆனா இந்த பதட்டமோ முன்கோபமோ பெருசா உங்களை எந்த வகையிலுமே பாதிக்காது. சொல்ல போனா ஏராளமான நன்மைகளையுமே கொடுக்கும். ஆனா இந்த பதட்டத்தையும் முன்கோபத்தையும் சுத்தமா விட்டு ஒழிங்க. இல்லைன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மாதிரி நிம்மதி இல்லாத வாழ்க்கைக்குள்ள கொண்டு போய் தள்ளிடும். ஓகேங்களா? இப்ப நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஏராளமான நன்மைகள் கிடைக்கும்னு சொன்னேன். அந்த ஏராளமான நன்மைகள் நீங்க அனுபவிக்க முடியாத அளவுக்கு இந்த பதட்டமும் முன்கோபமும் கெடுத்து வச்சிருங்க. ஓகேங்களா? அடுத்ததா வாழ்க்கை துணைட்ட மட்டும் பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல கூட வேலை பார்க்கறவங்க பார்த்தீங்கன்னா சக ஊழியர்கள் அவங்க கிட்ட எல்லாம் நீங்க எரிஞ்சு விழக்கூடிய சூழல் வரும். இது எதனால? உங்களுடைய முன் கோபத்தினால, பதட்டப்படுறதுனால, இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படிங்கிற அந்த ஒரு ஆதங்கத்துல. சோ இது எதுக்குமே இடம் கொடுக்காம பொறுமையா நிறுத்தி நிதானிச்சு யோசிக்கணும். இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல இருந்து சிம்ம ராசிக்காரங்க நினைக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். என்ன நடந்தாலும் சரி பொறுமையா இருக்கணும், பதட்டப்படக்கூடாது. அதே போல கோப தாபங்களை சுத்தமா விட்டணும். அப்ப என்ன மண்ணு மாதிரி இருக்க சொல்றியாமா அப்படின்னு என்கிட்டையும் கோபப்பற்றாதீங்க. சிம்ம ராசிக்காரர்களே, கோபங்கள் உங்களுடைய உண்மைக்கான வெளிப்பாடுதான். நான் இல்லைன்னெல்லாம் மறுக்க மாட்டேன். ஏன்னா உண்மை இருக்கிற இடத்துலதான் கோபம் இருக்கும். அதை நான் தப்பு சொல்ல. ஆனா கோப தாபங்கள் நிறைய இடங்கள்ல அதிர்ஷ்டங்களை கூட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு வந்துடுறீங்க. இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? அதே போல உங்களை வீழ்த்தணும்னு நினைச்ச ஒருத்தவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களை கோபத்தை ஒரே மாதிரி தூண்டுவாங்க, ட்ரிகர் பண்ணுவாங்க, சொல்ல வந்து சொல்ல ட்ரிகர் பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு உங்களுடைய உணர்ச்சியை தூண்டிட்டா, கோப தாபங்களை வந்துட்டு அதிகப்படுத்திட்டா போதும், நீ எல்லாம் ட்ரிகர் ஆயிட்டப்பா அப்படிலாம் மற்றவங்க உங்களை பேசிடுவாங்க. புரியுதுங்களா? நீ எல்லாம் வந்து யோக்கியமா, இந்த மாதிரி இல்லாத ஒரு விஷயத்த வந்துட்டு உங்க மேல பழி சுமத்திட்டா கூட உங்களால தாங்கிக்கவே முடியாது. தன்மானத்துக்கு ஒரு பங்கம்னாக்கா அந்த இடத்துல வந்து தாறுமாறா சண்டை போடுறதுக்கு தயங்கவே மாட்டீங்க, தூக்கி எறியறதுக்கும் தயங்க மாட்டீங்க. எப்பேற்பட்ட உறவா இருக்கட்டும், எப்பேற்பட்ட அதிகாரத்துல இருக்கட்டும், பணக்காரங்களா இருக்கட்டும், தூக்கி போடக்கூடிய நிலையில தான் நீங்க யோசிப்பீங்க. அது இப்போ நமக்கு சாதகம் கிடையாது. ஓகேங்களா? கோபத்தை விட்டுட்டு பொறுமையை கடைபிடிச்சு நமக்கான காரியங்களை சாதிக்கிறதுல மட்டும்தான் நீங்க கண்ணும் கருத்துமா இருக்கணும். தயவு செஞ்சு சொல்ற, கோபங்களை ஒரு நாளும் நமக்கு பலன் கொடுக்காது. ஓகேங்களா? இதோட சாப்பாட்டு விஷயத்துல, உடல் ஆரோக்கியத்துல அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால ஆரோக்கியத்துல அதீத கவனம் தேவை. அதே போல முதலீடுகள்ல வெற்றி கொடுக்கும். நில சார்ந்த முதலீடுகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மூதாதையருடைய சொத்துக்கள் கைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சுய முயற்சியின் மூலம் சொத்துக்களை சேர்க்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. இப்பதான் சிம்ம ராசிக்காரர்களும் யோசிப்பீங்க, இப்பதாமா கொஞ்சமா நல்லது ஏதோ சொல்லியிருக்க, சொத்து வாங்குறேனோ இல்லையோ, சொத்தை விற்காம சொத்தை பாதுகாக்கிற மாதிரி ஏதோ வீண் செலவு விரைய செலவு பண்ணாம கொஞ்சம் பாத்துக்கிற மாதிரி இருந்தா போதும், இப்படிதான் யோசிப்பீங்க. கட்டாயம் அது நடக்குங்க. ஓகேங்களா? அதே போல அஷ்டம சனி இப்ப நடக்குது உங்களுக்கு. இந்த நேரத்துல 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார். இந்த செவ்வாய் பகவான் நம்ம முன்னாடி சொல்லியிருக்கேன், பூமிக்காரகன். நீங்க வந்து சொத்து பத்துக்கள் வாங்கணும், நிலம் புலம் வாங்கணும் அப்படின்னா கூட இவருடைய அனுகிரகம் தேவை. சோ உங்களை இந்த நேரத்துல அந்த 4ஆம் பார்வையா பார்க்கிறது சொத்து வாங்குவதற்கான சரியான நேரமா இருக்குது. அதனாலதான் நீங்க சொத்து வாங்குவீங்க. நான் அடிச்சு சொல்றேன், இதுல சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். இப்ப சனி பகவான் என்ன பண்ணுவாருனாக்கா பண கஷ்டத்தை கொடுக்கிறார். பணத்தை வந்து நிலத்துல முதலீடு செய்யறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே போல தொழிலை விரிவுபடுத்துறது, வீடை வந்துட்டு சீரமைக்கிறது, இந்த மாதிரி உங்க கையில இருக்கக்கூடிய பணத்தை ஏதாவது ஒரு உபயோகரமான விஷயத்துக்கு வந்து பண்ணிடுங்க. கையில மட்டும் வச்சுக்காதீங்க. அந்த வீண் செலவு விரைய செலவு இல்லை, அடுத்தவங்க அபகரிச்சுட்டு போற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்துருங்க. இது எல்லாத்துக்கும் மேல நான் காலங்காலமா சொல்ற விஷயம் என்னன்னா, சிம்ம ராசிக்கு பணத்தை வந்து கையால தெரியறதும் கிடையாது. நிறைய இடங்கள்ல ஏமாந்துடுறீங்க. உங்ககிட்ட வந்து டிராமா பண்ணி நிறைய உறவுகள் வந்துட்டு ஏமாத்திட்டு வாங்கி போய் தின்னுக்கிட்டு தான் இருக்காங்க. இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? ஸோ அதனால கொஞ்சம் உஷாரா இருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்திலையுமே கவனமா இல்லைன்னா பிரச்சனைகள் ஏற்படும். இதோடு வயிறு தொடர்பான பிரச்சனைகளை செவ்வாய் பகவான் கொடுப்பார். அடிவயிறு சார்ந்த இடத்தை 5ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால ஏற்படும். ஓகேங்களா? இந்த 5ஆம் இடம்ங்கிறது அடிவயிறு, மேல் வயிறு, அசிடிட்டி, அலர்ஜி தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
இதனால கவனமா இருக்கணும். அடுத்து செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தலையில அமர்ந்து இருக்கிறதுனால உங்க தலை வந்து சூடாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால என்ன பண்ணுவீங்கன்னா மண்டை சூடு கொடுக்குது அப்படின்னு கோபப்படுவோம் இல்லையா, அதனால வார்த்தையில நீங்க வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சும்மா அப்படி பத்த வச்ச மாதிரி பெரிய பாம் பிளாஸ்ட் ஆன மாதிரி வெடிச்சிருவீங்க. அதுதான் முன்னாடியே திரும்ப திரும்ப சொல்றது வேண்டாம் அப்படின்னு. இது இந்த கோபம் அப்படிங்கிறது நீங்களே உறவுகளை விலக்கி வைத்து அவங்களே வந்து எதிரிகளாக மாத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இந்த கோபத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே போல அலுவலக ரீதியா எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனா அலுவலகங்கள்ல உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்போது நீங்களே தேவையில்லாம சில விமர்சனங்கள் வந்து முன் வச்சு தேவையில்லாத கெட்ட பேரை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு விஷயம் நல்லது நடக்குது அப்படின்னா சைலண்டா இருங்க. தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பேச ஆரம்பிச்சு அது வந்து நமக்கு பாதகத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சுல கவனமா இருக்கணும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மாற்றம் ஏற்படும். குடும்பத்துல தேவையில்லாத வாக்குவாதங்களை பண்ணாதீங்க. இது உங்களுக்கு நல்லது, குடும்பத்துடைய ஒற்றுமைக்கும் நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இயலாமையை கோபமாக வெளிப்படுத்தாம இருக்கிறது நல்லது. இப்ப நம்ம எல்லாருக்கும் எந்த இடத்துல கோபம் வருது, ஒரு விஷயத்தை நம்ம நினைச்சு செய்யறோம், நடக்கல, ஒரு உறவு கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்க்கிறோம், ஒரு உதவி எதிர்பார்க்கிறோம், கடன் உதவி எதிர்பார்க்கிறோம், ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு போலியா அது பொய்யா மாறும்போது நமக்கு கோபம் வரும். அந்த இடம் தான் சிம்மத்துக்கு வந்து இந்த இடத்துல பாதிப்புன்னு நான் சொல்றேன், சரிங்களா? அதே போல ராசிக்குள்ள கேது செவ்வாய் இருக்கிறதுனால நீங்க எதை பேசினாலும் சரி பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம ஒண்ணு சொல்லுவோம், சாப்பிட்டீங்களான்னு கேட்போம். ஆனா மத்தவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஓ அப்ப வந்து நான் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருக்கேன், அதனாலதான் இப்படி கேட்கிறேன் அப்படின்னு கூட மாத்தி விடுவாங்க. எக்ஸாம்பிள் சொல்றேன், புரியுதுங்களா? இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நீங்க சொல்லாத விஷயங்களை இல்ல சொன்ன விஷயத்த நீங்க நல்ல விதமா பேசினா கூட வேற மாதிரி திரிச்சு விட்டுறலாம். நீங்க நிறைய இடங்கள்ல குற்றவாளிகளா இதுவரைக்கும் கூட கெட்ட பேரை சுமந்துட்டு இருக்கீங்க, இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? ஆண்களோ பெண்களோ. ஸோ அதே நிலையில் தான் திரும்பி வருதுங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பாதிப்பை கொடுக்கும். அது உங்களுக்கு நிறைய மன உளைச்சலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு பேச்சுல நிதானத்தை கடைபிடிங்க. இல்ல பேசவே வேணான்னு கூட ஒரு சில இடங்கள்ல முடிவு பண்ணிக்கோங்க. இதோட இந்த பேச்சு இதுல மட்டும்தான் நீங்க கவனமா இருக்கணுமே தவிர்த்து மற்றது எல்லாமே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே தராத வகையில தான் நடக்கும். என்னமா நீ சொன்னதை திருப்பி திருப்பி சொல்ற அப்படின்னு கூட நினைச்சுக்கோங்க. இந்த நம்ம தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறதுனால செலவும் வரும், பாதிப்பும் ஏற்படும். அதனால உஷாரா இருந்துக்கோங்க. அட என்னமா நீ சொன்னது எல்லாமே கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரியே இருக்கு அப்படின்னு கேட்டாக்கா அப்படிலாம் இல்லைங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் பேச்சுல உங்களுக்கு உஷார் தன்மையை கொடுத்தாலும் நவ கிரகங்கள்ல தளபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வீரத்தை, தன்னம்பிக்கையை, விடாமுயற்சியை, வலிமையை உங்களுக்கு கொடுக்க போறார். இதோட உங்களுக்கான நிதியையுமே கொடுப்பாருங்க. நீதியையுமே நிலைநாட்டி கொடுப்பார். குறிப்பா குடும்பத்துல குழந்தைகள் தொடர்பான விஷயங்களை நல்ல செய்திகளை பெறுவீங்க. தன்னம்பிக்கை அதிகமாகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல செய்தி வரன் தேடி வரும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதோட புதுசா வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும், நல்ல சம்பளத்தோட. அதே போல சிலருக்கு திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். அற்புதமான காலகட்டம். ஆனா கூட பிறந்திருக்காங்க பார்த்தீங்களா, உடன்பிறப்புகள் மாதிரி கூட சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், அக்கா தங்கச்சி, ஏதாவது ஒரு அங்காளி பங்காளிகள் எதுவாக இருந்தாலும் சரி உஷாரா இருக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் சகோதரர்களை குறிக்கக்கூடிய கிரகம். சோ இவரை வச்சு பாக்குறப்ப இவர் வந்து உடன்பிறப்புகளால உங்களுக்கு பாதிப்பே வருங்கிறத சொல்றாருங்க. சோ என்ன பண்ணும், அவங்க யார் என்ன சொன்னாலும் சரி உஷாரா இருக்கணும். சொல்லுவாங்க இல்லையா, என் கையெடுத்து என் கண்ணில் குத்திட்டேன்னு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம உடன்பிறப்புகளே நம்முடைய ரத்த சொந்தங்களே நமக்கு பகையாளியாக வருவாங்க. சொல்ல முடியாத அளவுக்கு சண்டை சச்சரவெல்லாம் வரும். சொத்து பிரச்சனையெல்லாம் பயங்கரமா வரும். அப்பெல்லாம் ரொம்ப பொறுமையா இருக்கணும். அவங்க ஒண்ணு பேச நம்ம ஒண்ணு பேசணும்னா அதுதான் முன்னாடி சொன்னேன், கோபம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை நிதானமா பயன்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு மௌன விரதம் இருக்கிறதே சிறப்புன்னு சொல்வேங்க. சரிங்களா? இதை தாண்டி வேற எதுவும் உங்களுக்கு பாதிப்பு கிடையாது. வருமானம் உயரும், கடனை வந்து அடைச்சிருவீங்க. புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்குவீங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டுகள் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசு தொடர்பான வேலைகள்ல உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலக போகுது. பண வரவு அதிகமாகும். முன்னேற்றமான காலகட்டம். நான் அரசாங்க உத்தியோகத்துக்கு படிச்சுட்டு இருக்கேன், எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. அரசாங்க உத்தியோகத்திற்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல சமுதாயத்துல மதிப்பு, மரியாதை, புகழ் அனைத்துக்குமே வழி கிடைக்குங்க. எல்லாமே அதிகமாக கிடைக்குது. உங்களுடைய திறமையை உங்க வேலையில வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்புகள் அமையும். சிம்மராசி கிட்ட பிறவியிலே வந்துட்டு ஒரு ஆளுமை திறன் இருக்கு. ஒரு அரசாங்கத்தை ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு, அதாவது அரசனுக்கு என்ன தகுதிகள் வேணுமோ அது இயற்கையிலே உங்களுக்கு இருக்கு. அதனாலதான் சிம்மராசி ஒரு குடும்பத்துல சின்னவங்களா இருந்தாலும் அந்த குடும்பத்துடைய மொத்த பொறுப்பையுமே பெத்தவங்க ஒப்படைக்கலனா கூட நீங்களே எடுத்து செஞ்சிருவீங்க. இப்பவும் செஞ்சுட்டு இருக்கீங்க. இதனால நிறைய இடங்கள்ல உங்களுடைய தேவைகளை தாண்டி தியாகம் கூட பண்ணிருக்கீங்க. சோ இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த அஷ்டம சனி காலத்துல செவ்வாய் பகவான் உங்களுடைய கஷ்டங்களுக்கு செவிசாய்த்து சில வாய்ப்புகளை கொடுத்திருக்கார். பார்த்து பக்குவமா பயன்படுத்துங்க, நல்லா இருப்பீங்க. இதோட செவ்வாய் பகவான் தரக்கூடிய இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய ஆலய வழிபாடு திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய. ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு அதிர்ஷ்ட தெய்வம்ங்கிறது யாருங்க? முருகப்பெருமான். சோ இந்த காலகட்டத்துல இவரை நீங்க வழிபாடு செய்யணும்னாக்கா சிம்மத்துடைய வாழ்க்கையில நினைத்தது அடி பாதாளத்துல இருக்கு, மேல் உச்சி மலையில இருந்து கீழே தொப்புன்னு போட்ட மாதிரி வாழ்க்கை வந்து சிதறி போய் கிடக்குது. எங்க போறது, யார்கிட்ட போறது, என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஒரு வெளிச்சத்தை காட்டுவார். ஓகேங்களா? கைப்பிடிச்சு தூக்கி விடுவார். சோ அதற்காக குடும்பத்தோட போயிட்டு வர முடிஞ்சா போயிட்டு வாங்க. முடியாத பட்சத்துல வீட்லயே அந்த செந்தில் ஆண்டவனை மனசார நினைச்சு அணு தினமும் வீட்லயே பூஜை பண்ணுங்க, தீபம் ஏத்தி வழிபாடு செய்யுங்க. அதே போல ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் எங்கேயாவது இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு செவ்வரளி மாலையிட்டு தேனும் தினைமாவும் கலந்து நெய்வேத்தியமாக படைச்சு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுங்க. அந்த வெற்றிவேல் முருகன் வேலோடையும் மயிலோடையும் உங்களுக்கு பாதுகாப்போடு வந்து நான் இருக்கேன்டா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி யாமிருக்க பயம்னு துணையாக வந்து நிப்பாருங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, கலங்காத மனசோட ஜம்முன்னு வாழுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முடிஞ்சா அணு தினமும் அந்த திருச்செந்தூர் ஆண்டவனை போற்றி பாடுங்க. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம், தேடி தேடி வருவோரெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.